எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி 26 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான முக்கியமான பதிவுங்க. கண்டிப்பாக இந்த பதிவை வந்து எல்லாருக்கும் share பண்ணி விடுங்க. உன்னை பற்றி யோசி, உங்களை பற்றி யோசி, Think about yourself channel name. So இந்த சேனல் ஓரியன்டாக தான் நான் பேசிகிட்டு இருப்பேன் எப்பயுமே. இது உண்மை சம்பவம், ட்ரூ, இது நடந்தது உண்மை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இந்த மாநிலத்தெலாம் வந்து பார்த்திங்கன்னா 1 to 7 அந்த ஏஜில் உள்ள குழந்தைங்கள்லாம் வந்து 12 பேர் இறந்து போயிட்டாங்க. இப்போ நாளடைவில் இன்க்ரீஸ் ஆகி 21 பேர் இறந்துருக்காங்க. இது வந்து ஒரு தயாரிக்கிற நிறுவனம் முதல் சிரப்பு வாங்கி கொடுத்துருக்காங்க, கோல்டு syrup. இந்த சிரப்பை வாங்கி கொடுத்தது அந்த நிறுவனம் தயாரிக்கிறது பார்த்திங்களா, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தயாரிக்கும் போது பெயிண்ட்டுக்கானது, இந்த மைக்கானது அதோட மிக்ஸ் பண்ணி தயாரிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டை எத்தில் லைக்கால் என்ற இந்த ரசாயன பொருளை வந்து அந்த சிரப்பில் வந்து கலந்து தயாரிச்சிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப டேஞ்சரான, 100% டேஞ்சரான ஒரு இதை தயாரிச்சிருக்காங்க இந்த நிறுவனம். இது காஞ்சிபுரம் டு வட இந்தியாவில் வரையும் போயிருக்கு. காஞ்சிபுரத்தில் இதை தயாரிச்சிருக்காங்க. கோல்ட்ரிஃப் இந்த நிறுவனத்தோட பேர் வந்து சீசன் பார்மான்ற ஒரு நிறுவனம் வந்து தயாரிச்சிருக்காங்க. அதை பேன் பண்ணிட்டாங்க. பார்த்துட்டு இருந்தாலும் எத்தனை குழந்தைங்கள் இறந்து போயிட்டாங்க. நிறையா பேருக்கு தெரியாதவங்களுக்கு இந்த பதிவை share பண்ணி விடுங்க. நியூஸில் சொல்லிகிட்டு இருக்காங்க, நிறைய பேர் வந்து நியூஸ் பார்க்கறதில்ல. பார்க்காதவங்களுக்கு இந்த பதிவு நிறைய பேருக்கு போய் share ஆகணும். சின்ன சின்ன குழந்தைங்களோட உயிர் வந்து போயிடுச்சுங்க. பேரண்ட்ஸ் நம்ம தப்பு பண்ணுறோம். எதுவாக இருந்தாலும் மெடிக்கல் எதாவது வாங்கிட்டு வரோம்னு வச்சுக்கோங்க, அதை பார்க்கறதில்ல, எக்ஸ்பைரி டேட் பார்க்கறதில்ல, எதுவும் பார்க்கறதில்ல, அது எப்படி இருக்குது என்ன பண்ணுறது எதுவுமே பார்க்கறதில்ல. குழந்தைங்களுக்கு டைரெக்டாக கொடுத்துட்றோம் அர்ஜென்ட்டாக. ஸோ அதனால் பாருங்கள், கவனிங்க, எக்ஸ்பைரி டேட்லாம் பாருங்கள், எங்கேருந்து வாங்குறீங்க, எங்கே தயாரிக்கிறாங்க அதெல்லாம் பாருங்கள். நல்லா ஒரு டாக்டர்கிட்ட போய்ட்டு சஜஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொடுங்க. நீங்கள் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் உங்களோட குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். ஏன் வந்து இந்த பதிவை சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு போய் சேரணும். அவேர்னஸ், விழிப்புணர்வு. இந்த பதிவை வந்து எல்லாருக்கும் share பண்ணி விடுங்க. நண்பா நண்பி, சின்ன சின்ன குழந்தைங்களை வந்து இறந்து போயிட்டாங்க. அப்புறம் இன்னொன்று, இது வந்து ஒடிசா பாண்டிச்சேரி மாநிலத்துக்கு கூட பரவிட்டுருக்கான். எல்லாம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். உங்களுடைய குழந்தைங்க உங்கள் கையில் தான் இருக்குது. சேஃப்டி பர்பஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் எதுவாக இருந்தாலும் டாக்டர்கிட்ட போயிட்டு கன்சிடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொடுங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு கொடுங்க குழந்தைங்களுக்கு. குழந்தைங்களோட உயிர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு உயிரோட வேல்யூ எவ்வளோ பணம் கொடுத்தாலும் திருப்பி ரிட்டர்ன் வாங்கவே முடியாது. போனது போனது தான். இனிமேல் மற்றவங்களாவது நல்லா இருக்கணும். இந்த video வை எல்லாருக்கும் share பண்ணி கொடுங்க ப்ளீஸ்.
நான் வந்து என் video share பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த video மட்டும் எல்லாருக்கும் share பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு தெரியாதவங்க போயிட்டு ரீச் ஆகிட்டு இது வந்து சீக்கிரமாக போகணும். கேர்ஃபுல்லாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ வந்து ரொம்ப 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 பாதுகாப்பாக இருக்கணும் நம்ம, சரிங்களா? உங்களை பற்றி யோசிங்க, உங்கள் குழந்தைங்கள பற்றி யோசிங்க. உற்றார் உறவினர் யாராவது சின்ன குழந்தைங்க இருந்தாலும் இந்த வீடியோவை வந்து share பண்ணி விடுங்க. எல்லா குழந்தைங்களும் உங்களுக்கு முக்கியம், சரிங்களா? ஒரு குழந்தைய வந்து அந்த பெற்றோர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு பெற்று அதை வளர்த்து ஆளாக்கி கடைசியில் ஸ்கூலுக்கு அனுப்பி அவங்க கையாலேயே அந்த மருந்தை கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோ பெரிய மனசு வலிக்கும் தெரியுங்களா அவங்களுக்கு? தெரியாத கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் தயவு செய்து எல்லாத்தையும் பார்த்து உங்கள் குழந்தைங்கள பாதுகாருங்க, பாதுகாத்துட்டே இருங்க. என்ன பண்ணிகிட்ருக்காங்க, எது பண்ணிகிட்ருக்காங்க பாதுகாருங்க, சேஃப்டியாக இருங்க. தயவு செய்து சொல்கிறேன். நன்றிகள். இந்த video மற்றவங்களுக்கு வேகமாக share பண்ணி விடுங்க. Bye bye, see later. உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணி அதுதான் எனக்கு நெக்ஸ்ட் video போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குது. Bye bye, see later. எல்லோரும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன், எல்லோரும் நல்லா இருக்கணும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.